பக்கத்தில் பழனிவேல் இடம் சென்ட்டு 42 ரூபா போகுது.
ம்.
அன்னைக்கு ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு வர சொல்லிட்டு இப்போ கேட்டால் சென்ட்டு 47 ரூபாண்ணா. என்ன கதை இது?
அண்ணா நீங்கள் பார்த்து கொஞ்சம் முடிச்சு கொடுத்துருங்கண்ணா. பாவம் முத்துக்கு ஒரு இடமா ஆயிடுதுல்ல,
ஏ மணி, இங்கே ரினிவேஷன் ஒர்க் நடக்கிறதுனால ரொம்ப டைட்டுடா.
அதை முடிச்சுட்டு பண்ணி கொடுத்துருங்க, அவ்வளோதான். ஆ சரிண்ணா, நீங்கள் பண்ணி கொடுத்தா சரிதான்.
சரி, நான் சேர்மன்கிட்ட பேசி பார்க்குறேன்.
ம் ம்
கருப்புசாமி அண்ணா, உங்கள் முகம் வாடி இருக்கே, உனக்கு என்னதான் பிரச்சனை?
ம்.
அரசல் பரசலாக கேள்விப்பட்டிருப்பீங்கண்ணே. பாண்டிய மாமன் சின்னவன்ல மணிமேகலை போகிற வழியில் வர்ற வழியிலலாம் தொந்தரவு பண்ணிட்டு இருக்கான் போல.
என்னவா
நாளைக்கு என் வீட்டுக்கு பொண்ணு கேட்க வரானா, பயமா இருக்கு.
கருப்பசாமி, உனக்கு நாங்கள் இருக்கோம். யாருக்காக? எல்லாம் உன் பொண்ணுக்காக. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் மணி பார்த்துக்குவான். என்னடா?
பார்த்துக்கலாண்ணா. அண்ணா போன வாரம் கூட என்கிட்ட அவன் வம்பிழுத்துருக்கான், ரெண்டுல ஒன்று நான் பார்த்துக்கிறேன்.
கருப்ப, நீங்கள் எங்ககிட்ட சொன்ன மாதிரிலாம் எதுவும் காமிச்சிக்க வேணாம். அவன் நாளைக்கு வரட்டும், நாங்கள் 3 பேர் பேசிக்கிறோம். நீங்கள் தைரியமாக போங்க.
ம் ம்.
அப்புறம்
என் குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராம பார்த்து.
கருப்பு, நீ ஏன் கவலைப்படுற? நாகராஜன் இருக்காரு, முத்து இருக்கான், நான் இருக்கேன்.
ஆ
நீ தைரியமா போயிட்டே இரு, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
சரி மணி, நான் வரேன்.
போ, பார்த்துக்குறோம்.
ஓஹோ, மணிமேகலைகிட்டையும் வம்பிழுத்துட்டு இருக்கானா? அண்ணா பல வாட்டி என்கிட்ட வம்பிழுத்துட்டான், இனிமேட்டு நான் அவனை சும்மா விட மாட்டேன்.
எத்தனை வாட்டி சொல்றது? லவ்வா லவ். வெக்கமா இல்லை உனக்கு? அந்த பொண்ணுக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை. அந்த பொண்ணு அது பொண்ணு மாதிரி இருக்கா? அதுவும் இல்லை. அவகிட்ட அப்படி என்ன இருக்குன்னு அவ பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்க?
எனக்கு அவளை பிடிச்சிருக்கு, அவ்வளோதான்.
ஆமா, இப்படித்தான் தண்டபாணி பொண்ணு பின்னாடி வாட்ச்மேன் வேலை பார்த்த அவளை வேற இடத்துல கட்டி கொடுத்துட்டாங்க. அன்னைக்கு நீ தண்ணி அடிச்சிட்டு வீட்டுல வந்து வாந்தி எடுத்த, அதோட அந்த லவ்வும் போச்சு.
இப்போ என்ன உனக்கு?
ஆ
நான் அவளை கல்யாணம் பண்ணி காட்டுவேன், போதுமா?
ஆ காட்டுவ. ஏய், யாரா நீ? ஏன் தம்பி மேல கை வைக்கிற? வத்தல குண்டுல ஆரம்பிச்சு கொடைக்கானல் டாப் ஸ்லிப் வரைக்கும் என் தம்பி மேல கை வச்சவனை ஒருத்தன் விடாம உடச்சி எடுத்திருக்கேன்.
இனிமே மணிமேகலை பக்கமே எட்டி பார்க்க கூடாது. பார்த்தேன்னு தெரிஞ்சிச்சு இன்னைக்கு உயிரோட விட்டு போறேன். அடுத்த ட்ரிப் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுடா. சாவச்சிருவேன்டா.
என்ன ஏதாவது லவ் இருக்காடா அவனுக்கு?
என்ன ஏற்பாடு இருக்கா?
மணி,
என்ன முத்து நல்லா இருக்கல?
ஆ பாட்டி வாங்க, முதல்ல பாட்டி கொடு.
நம்ம ஐட்டம் தானே?
நான் வரேன்.
வெக்கப்படாதீங்க பாட்டி.
இங்கேயும் எப்போதும் சந்தோஷம் சங்கீதம், ராத்திரிகள் வந்துவிட்டால்
சங்கீதம் ராத்திரிகள் வந்து விட்டால்
போதும் போதும்.
ராத்திரங்கள் ஓடிவிடும்.
சாத்திரங்கள் ஓடிவிடும்.
நான் அடி பெருசு.
எடுத்துக்கு பெருசு, வெக்கப்படாம ஒரு ரவுண்டு போடு.
ம் ம்
கருப்புசாமி, காலம் போன காலத்தை கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்ண போறேன்னு நினச்சேன்.
ம்
ரெண்டு பொண்ணுக்கு அப்பனாயிட்டியா?
அண்ணா என்னண்ணா பெரிய சாதனை பண்ணிட்டார? ஒன்று பெத்த பொண்ணு, இன்னொன்று தத்து பொண்ணு தானே.
மணி, அதெல்லாம் சொல்லக்கூடாது. அவரு குடும்பஸ்தன் ஆயிட்டாரு. மணிமேகலை அந்த பொண்ணு இவர் மேலே எவ்வளோ பாசமாக இருக்குது தெரியுமா?
ம் ம்.
அது எப்படி பார்த்துக்க தெரியுமா? வாய்க்கு வந்தபடிலாம் பேசக்கூடாது. தண்ணி தீர்ந்து போச்சாடா?
கொஞ்சம் தண்ணி எதுனா சொல்லியா? யோ மாப்பிள
எங்கே இது?
ஏ தாமரை, ஒரு
நீ ஊத்துறா.
ஊற்று
செம்பள தண்ணி எடுத்துட்டு வாப்புல.
மச்சி, தண்ணியே ஊற்ற மாட்டேங்கிற.
தண்ணி இந்த வந்துடும்.
ஊத்துறா நீ.
உங்களுக்கு
ஏய், எங்கடி போற?
அப்பா மேல தண்ணி எடுத்துட்டு வர சொன்னார்க்கா.
குடு, நான் கொண்டு போய் கொடுக்குறேன். நீ போய் படுத்துக்கோ.
ம்.
தண்ணி எடுத்துட்டு வந்து என்ன கருப்ப மணி, இது மாதிரி ராவ அடிக்காத. வயிறு தண்ணி வருது மணி, வெயிட் பண்ண. அதான் வந்துடுச்சு, வருதுன்னு சொன்னா ராவ அடிக்காத மணி.
அப்படியே ஊத்துறா. தண்ணி வந்துச்சு.
முடி நரைச்ச காலத்தில் உனக்கு பொண்டாட்டி கேட்டுதா இல்லையா?
ஆ,
ஆ, வீட்டில் ஒரு மூத்த பொண்ணு இருக்காது, காலகாலத்தில் கல்யாணம் பண்ணி வச்சியா? ஆ,
கல்யாணமா?
ஆமாம், அதுவும் சரிதான் கருப்பசாமி.
ஆ,
என்கிட்ட சொல்லியிருந்தா நான் பார்த்துருப்பேன்ல.
அவர் பார்த்துக்குவாரு.
நீ ஏன் பார்க்குற? நான் ஒருத்தர் இருக்கல்ல, நான் பார்க்குறேன்.
ஏய், முடி நரைச்ச முத்தனை கத்திரிக்காய் உனக்கு தலை தலை தக்காளி பழமாடா கேக்குது.
ஆமாம்,
ம்
உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. பொண்ணுங்க கீழே தனியாக இருக்கும்,
ம் ம்
நீ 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 கீழே போ, நான் அடித்து முடிச்சுட்டு வரேன்.
நான் கீழே போகிறேன்.
போ போ போ. ஏய் ஏய் மணி வேணாம் மணி, ஒரு பெக்கு அடிச்சுட்டு
ம் ம்
பார்த்து பார்த்து பார்த்து.
அதுக்குள்ளே தடுமாறே நீ போ.
தனியாக இருக்கும், கீழே போகிறேன்.
அவர் போட்டான். ம். எனக்கு அவன் மேலே ஒரு கண்ணு. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு அவளை கரெக்ட் பண்ணி கொடுக்கணும். வேலி வேலி.
உனக்கு தூக்கி கொடுத்துட்டு நான் தலைகாணி கால் கடியில் வச்சு படுத்துக்கிறதா?
நான் 2 வருஷமா வெளியில தானடா படுத்துக்கிட்டு இருக்கேன். அப்ப நான் என்ன பண்றது?
அது உன் தலைவிதி.
டேய்.
மணி,
ம்
ஒரு கேரியர் சாப்பாடு 3 பேர் ஷேர் பண்ணுறோம்.
ம் ம்.
என்ன சொல்கிறீங்க? ஆ ம்.
என்னம்மா இது, இப்படி நடந்ததே நினச்சிக்கிட்டு இருந்தா அக்கா திரும்பி வர போறாளா?
அக்காவை நினைக்காம, அக்கா இல்லாம நம்மளால இந்த வீட்டுல இருக்க முடியுமா? வீட்டுல எங்க பார்த்தாலும் அக்கா ஞாபகம் தான் வருது. அவ ஏன் தற்கொலை வரைக்கும் போனா? என்ன பிரச்சனை? ஒண்ணுமே சொல்லாம நம்மள விட்டு போயிட்டாப்பா.
நீ இப்படி இருந்தா நான் உடஞ்சு போயிடுவேம்மா. இனிமே எனக்கு இருக்கிற ஒரே உறவு நீ மட்டும்தாம்மா. மீதி இருக்கிற வாழ்க்கைய எப்படி வாழலாம்னு பார்ப்போம். உன் அக்கா இருந்தா இந்த வீடு இப்படியா இருக்கும்? நீயும் அவள மாதிரியே இருக்கணும்மா.
தாமரை, எப்பவுமே அக்கா ஞாபகம் தானா? ஞாபகம் திரும்ப திரும்ப வரும், ஆனா அக்கா வருவாளா? காலையில எழுந்ததுல இருந்து இப்படிதான் நிக்கிறியா? வா வா.
ஏய் போடா, போய் உன் பொண்ணை கூட்டிட்டு வா. இல்லைன்னா வாங்கின பணத்துக்கு வட்டியோட வா. உன் மூத்த பொண்ணோட கதி ஞாபகம் இருக்கா? ம்.
தாமரை, எங்கம்மா போற? தாமரை, அப்பா கூப்பிடுறேன், நில்லுமா. தாமரை, அங்க எங்கம்மா போற? போகாதம்மா. தாமரை, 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 தாமரை. மணிமேகலை, ஏன்னா அப்பாடா, என்ன எதுவும் பண்ணிடாதடா. மணிமேகலை, என்னை விட்டுருமா, நான் தெரியாம பண்ணிட்டேம்மா.
என்ன பெத்த அப்பான்னு நினைச்சுதானே வாழ்ந்தேன். ஆனா என் சாவுக்கு நீயும் துணையா இருந்துட்டல்ல. உன் கண்ணு முன்னாடி நான் எரியறத பார்த்துட்டு நீ அமைதியா போயிட்டல்ல. நான் உன்னை கொல்ல போறதில்ல. என் சாவுல நீ எனக்கு பண்ண துரோகத்துக்கு ஒரு பரிகாரம் பண்ண. என்னை சித்திரவதை பண்ணி சின்ன பின்னமாக்கி என் சாவை மறைக்க உனக்கு பணம் கொடுத்துட்டு நிம்மதியா வாழற அந்த 3 பேரையும் உன் கையாலேயே கொல்லணும்.
மணிமேகலை, நான் அந்த 3 பேரையும் என் கையால கொல்றேம்மா. நான் இது தாமரைக்கு பண்ற பரிகாரம். நான் தாமரை கூட இருக்கேம்மா. மணிமேகலை, நீ என்ன சொல்றியோ நான் அதை பண்றேம்மா.
தாமரை.
தாமரா, கருப்பு.
என்ன வேற வேற மேட்ரா? கருப்புசாமி, என்னையா நடக்குதுங்க? யோ, என்ன ஒன்றும் பேசாமல் போகிறான்? தாமரை இங்கே நிற்கிறா. அப்போ ஏதோ மேட்ரு செட் பண்ணிட்டு கொண்டு வந்திருக்கான் போல இருக்கு. நாகராஜ் ஃபோன் சுவிட்ச் ஆஃப், மணிக்கு ஃபோனை போடுவோம்.